சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது இந்தியாவில் உள்ள அனைவருக்குமே அவங்களோட முதல் முக்கிய அடையாள ஆவணமாக இருக்கிறது அப்படின்னா இந்த ஆதார் அட்டை தான் சொல்லுவோம். எதற்காகன்னு பார்த்தோன்னா நம்ம கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுலேருந்து பேங்க் அக்கௌண்ட் திறக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாச்சும் நம்ம அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னாலும் இந்த ஆதார் அட்டை தான் அடையாள ஆவணமாக எல்லா இடத்துலையும் இப்போ கேட்குறாங்க. இந்த நிலையில் முதல் முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதார் அட்டை எல்லா இடத்துலையும் பயன்படுறதுனால அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற தகவல் அனைவருக்குமே தெரிஞ்சது. இதற்காக பார்த்தீங்கன்னா இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் சொல்லக்கூடிய UIDAI அனைவருமே அவங்களோட ஆதார் அட்டையை வந்து இலவசமாக அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி போன ஜூன் 14 வரையும் வந்து டைம் கொடுத்தாங்க. ஸோ அதை செப்டம்பர் வரையும் நீட்டிச்சாங்க. இந்த நிலையில் இப்போ டிசம்பர் 14ஆம் தேதி வரையும் தான் வந்து இதற்கான வாய்ப்பு இருக்குது. இலவசமாக நீங்கள் ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கு பின்னாடி நீங்கள் யாராச்சும் வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒவ்வொரு அப்டேட்டுமே ரூபாய் 50 கட்டணம் செலுத்துகிற மாதிரி வரும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ஆதார் கார்டை அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களோட பெயர் மாற்றம் செய்கிறது, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எதுவாக இருந்தாலும் உங்களோட மொபைலில் my Aadhaar portal அப்படின்ற வெப்சைட் மூலமாக போயிட்டு எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் டிசம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் கட்டணம் செலுத்தி தான் இந்த அனைத்து அப்டேட்டையும் படுற மாதிரி இருக்கும். அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு ஆதார் அட்டைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது நிறைய பேர் இ சேவை மையத்துக்கு போயிட்டு ஆதார் கார்டில் அப்டேட் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப நேரமாக க்யூவில் நின்று அப்டேட் பண்ண முடியாமையும் ஆதார் அட்டையை போகிறாங்க. ஸோ இதற்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் அனைத்து போஸ்ட் ஆஃபீஸ்களையுமே வந்துட்டு ஆதார் கார்டு அப்டேட் அப்படிங்கிறது பண்ணப்படும். நீங்கள் ஏதாச்சும் ஆதார் கார்டில் அப்டேட் பண்ணுறதையும் அங்கே பண்ணிக்கலாம், இல்லை புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா அனைத்து இ சேவை மையத்துலேயும் அமௌண்ட் வாங்குற மாதிரி தான் அதே அமௌண்ட் இங்கேயும் வாங்குவாங்க அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இனிமேல் உங்களோட ஆதார் கார்டை அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.